Hi hello, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜய் சரவணன். நம்ம வீட்டு கிச்சனில் ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் ஸ்வரா மீன் கறி with boiled egg. Nice combination. இப்படி கூட இந்த சொரா மீன் செய்யலாமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து மீன் எல்லாம் மேரினேட் பண்ணி வச்சாச்சு. மிளகாய்த்தூள், மஞ்சள், உப்பு போட்டு பெரட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் இப்போ மீன் குழம்பு செய்ய போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி ஆஸ் யூஷுவல் கருவேப்பிலை போட்டு அந்த பேனில் வந்து மசால் ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான், ஓகேவா? ஸோ இப்போ மீனெல்லாம் வந்து போட்டாச்சு. அது ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதே கடாயில் இதே எண்ணெயில் நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஸோ இப்போ மீனெல்லாம் சூப்பராக ஃப்ரை ஆன மீனை ஒரு பேனில் மாற்றி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா மீன் குழம்பு செய்யலாம். நான் ஆல்ரெடி வந்து ஒரு கைப்பிடி கார்லிக், ஒரு பெரிய வெங்காயம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ கடுகு வெடித்ததும் வந்து பூண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்குறதுக்கு தேவையான சால்ட்டு எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை ஊற்றி அந்த தக்காளி பேஸ்ட்டு வந்து நல்லா குக் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து டொமேட்டோ அந்த கலர் சேஞ்ச் ஆகுறது நல்லா தெரியும். அந்த ரா ஸ்மெல், பச்சை தக்காளியோட வாடையும் நமக்கு இதுக்கு இடையில போயிடும். இப்போது நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம மிளகு காரம்லாம் இதுக்கு சேர்க்க போகிறோம், அதனால் மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி மீன் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம், அதுலேயும் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பொடி போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கார்லிக் வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பேரலாக வந்து நம்ம தேங்காய் கூட வந்து சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரெண்டு தக்காளி பழம் யூஸ் பண்ணியிருக்கோம், ரொம்ப புளிப்பு வேணாம் இந்த குழம்புக்கு, ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் நமக்கு கார்லிக்லாம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கரைச்சி வச்ச புளியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். புளி வந்து பார்த்தீங்கன்னா கார்லிக் வேகாமல் ஆட் பண்ணாதீங்க, இல்லைன்னா கார்லிக் எல்லாம் வந்து நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். ஸோ பூண்டு வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி அதை ஒரு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் குழம்பு முடிய போகுது. புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காவை நம்ம வந்து ஊற்ற போகிறோம். நமக்கு ஆல்ரெடி மீனெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. ஃபைனலாக இந்த கிரேவியில் உள்ள மீனை மட்டும்தான் போடணும், அதுதான் பாக்கி. ஸோ இப்போ நான் வந்து தேங்காய் அரைச்சதை ஊற்ற போகிறேன். நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குல்ல. ஸோ இப்போ தேங்காய் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. சால்ட்டு செக் பண்ணி போட்டு பார்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ண மீனை உடையாமல் அப்படி ஒன் பை ஒன்னாக வந்து அந்த கறிக்குள்ளே வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா லைட்டாக பதமாக வந்து கிண்டி விடுங்க. சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அந்த மீன் எல்லாம் வந்து குழம்புல வந்து நல்லா மூழ்கி குழம்பு உள்ள அந்த சாறு எல்லாமே மீனில் இறங்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி சுட சுட சாதம் வச்சு குழம்பு சர்வ் பண்ணி தொட்டுக்கு ஒரு பாயில்டு எக் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன் பிடிச்சா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.